ஒரு அண்மை செய்தி என்னவென்று பார்க்கலாம். மதுரையில் கத்தி முனையில் வழக்கறிஞர் கடத்தப்பட்ட விவகாரம் தொடர்பாக நான்கு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதற்கான அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டனர் தனிப்படை போலீசார். இது பற்றிய விவரங்களை எமது செய்தியாளர் ஜெகநாத் விவரிக்க கேட்போம். ஜெகநாத், இந்த சம்பவம் பற்றிய முழு விவரங்கள் என்ன, விவரிங்க.
வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமம் பகுதியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸ் உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
Rajkumar மற்றும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான செந்தில்வேல் ஆகிய இருவரும் உறவினர்களாக இருந்தனர். இந்த நிலையில் வழக்கறிஞர் செந்தில்வேல் ராஜ்குமாரிடம் ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் கடனாக பெற்ற நிலையில் பணத்தை திரும்ப கொடுக்காமல் தாமதித்து வந்துள்ளார். இதனால் செந்தில்வேலை கடத்தி பணம் பெறுவதற்காகவும் பணம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்தார். பின்னர் நேற்று மதியம் மதுரை வந்த வழக்கறிஞர் செந்தில்வேலை அவரது உறவினரான முன்னாள் ராணுவ வீரர் ராஜ்குமார் தனது நண்பர்கள் மூலம் நேற்று மதியம் காரை பின்தொடர்ந்து வந்துள்ளார். பின்னர் மதுரை தல்லாகுளம் கருப்பணசாமி கோவில் அருகே வழக்கறிஞர் செந்தில்வேலின் காரை மடக்கி ராஜ்குமார் காரில் ஏற்றியுள்ளார். பின்னர் காரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் சாலை அருகே சென்ற போது திடீரென ராஜ்குமார் காரை ஓட்டுநரை கத்தியால் காட்டி மிரட்டி காரை நிறுத்துமாறு கூறியிருக்கிறார். அப்போது காரில் இருந்த வழக்கறிஞர் செந்தில்வேல் இறங்கி தப்பி ஓட முயன்ற போது ராஜ்குமாரின் நண்பர்கள் செந்தில்வேலை அடித்து இழுத்து காரில் மீண்டும் திருப்பி ஏற்றி கடத்தி சென்றிருக்கிறார்கள். அப்போது ஒரு நபர் சிலர் காரில் வலுக்கட்டாயமாக கடத்தி செல்வதாக காவல்துறையினருக்கு வந்து கூறிய நிலையில் அவர்கள் வந்து பின்தொடர்ந்து காரை சென்று பார்க்கும்போது அப்போது காருக்கு பின்னால் சென்ற இருசக்கர பைக் எண்ணை விசாரித்த போது மதுரை தல்லாகுளம் சேர்ந்த கௌதம் என்பவருக்கு சொந்தமானது என தெரிய வந்தது. தொடர்ந்து வழியில் உள்ள சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது பைக்கில் சென்ற கௌதம் சிவகங்கை மாவட்டம் திருப்பாச்செட்டி காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் இருப்பதாக தெரிய வந்தது. இதனையடுத்து அங்கு சென்ற தனிப்படை காவல்துறையினர் வந்து ராமநாதபுரம் மாவட்டத்தை சேர்ந்த பார்த்திபனூர் பகுதியைச் சேர்ந்த ராஜ்குமார், மதுரையைச் சேர்ந்த மாரிமுத்து மற்றும் ஸ்ரீகாந்த் மற்றும் கௌதம் ஆகிய நான்கு பேரையும் கைது செய்து ராமநாதபுரம் மாவட்டம் கமுதியைச் சேர்ந்த வழக்கறிஞரான செந்தில்வேல் மற்றும் அவரது வாகன ஓட்டுநரான லட்சுமணன் ஆகிய இருவரையும் மீட்டனர். பின்னர் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட கார் மற்றும் பைக்குகளை கைப்பற்றியிருக்கிறார்கள். குறிப்பாக காவல்துறை விசாரணை நடத்த போது வழக்கறிஞர் செந்தில்வேல் என்பவர் கைது செய்யப்பட்டு ராஜ்குமார் என்பவர் பெரியம்மா மகன் என்பது தெரிய வந்திருக்கிறது. ஐந்து லட்சம் ரூபாய் கடனுக்காக தற்போது சொந்த பெரியம்மா மகனை கடத்தியிருக்க சம்பவம் தற்போது மதுரை மற்றும் சிவகங்கை பகுதியில் பரபரப்பு ஏற்படுத்தியிருப்பது குறிப்பிடத்தக்கது.
விரிவான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஜெகநாத்.